வணக்கம் தோழிகளே மற்றும் தோழர்களே, எழுத படிக்கத் தெரிந்தாலே போதும், தேர்வே இல்லாம மாதம் 16,800 ரூபாய் சம்பளத்துக்கு அரசு வேலை. ஆம், தமிழ்நாட்டில் சென்னையில் உள்ள ECHS அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுல 77 காலியிடங்கள் இருக்கு. இந்த வேலை முன்னாள் ராணுவ வீரர்கள் பங்களிப்பு சுகாதாரத் திட்டத்துக்குள் ECHS, அதாவது டிரைவரா இருந்தாலும் சரி, மருத்துவர், பல் மருத்துவர், நர்சிங் உதவியாளர், மருந்தாளர், துப்புரவு பணியாளர், பெண் உதவியாளர், வாட்ச்மேன் வரை பெரிய பட்டியலுக்கு வேலை இருக்கு. அதுல முக்கியமான சில பணிகளுக்கு தேவையான தகுதிகள்: பொறுப்பு அதிகாரி முன்னாள் ராணுவ அதிகாரி இருக்கணும். மருத்துவ நிபுணர், மகப்பேறு மருத்துவர், கதிரியக்க நிபுணர், சம்பந்தப்பட்ட துறையில் முதுநிலை பட்டம் மருத்துவ அதிகாரி, M.BBS பல் மருத்துவர், BDS மருந்தாளர், பி பார்மசி அல்லது +2. வித்தியாசமான பாடத்திட்டத்துடன் டிப்ளோமா ஆய்வக உதவியாளர், தொழில்நுட்ப வல்லுநர், சம்பந்தப்பட்ட ஆய்வக பாடநெறியில் டிப்ளோமா, நர்சிங் உதவியாளர், பிசியோதெரபிஸ்ட், GNM diploma ஓட்டுநர், பெண் உதவியாளர், துப்புரவுப் பணியாளர், எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். சம்பள விவரம்: 16,800 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரை சம்பள வசதி இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை எப்படி? எந்த கட்டணமும் கிடையாது. ஆன்லைனில் விண்ணப்பிக்க தேவையில்லை. நேரடியாக விண்ணப்பத்தை பதிவிறக்கம் பண்ணி, அதுல தேவையான விபரங்களை பூர்த்தி பண்ணி, கல்விச் சான்றுகளோட சேர்த்து கீழே சொல்லப்பட்ட முகவரிக்கு தபால் மூலமாக அனுப்பணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: OIC, ECHS Cell, Station Headquarters, புகழ்பெற்ற சென்னையின் கோட்டை கோபுரம், Chennai 609. கடைசி நாள் 22 ஆம் தேதி ஜூலை மாதம். அதற்குள் உங்கள் விண்ணப்பம் அந்த முகவரிக்கு சென்று சேரணும். தேர்வு முறை: நேர்காணல் மட்டுமே, தேர்வு இல்லை. நேர்காணலுக்கு தகுதியானவர்களே அழைக்கப்படுவாங்க. அதுல தேர்வானவங்களுக்கு பணி வழங்கப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா வீடியோவுக்கு பின் கீழே இருக்கிற லைக் பட்டனை அழுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ்க்கு பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி தோழிகளே, சந்திப்போம் அடுத்த வேலைவாய்ப்பு வீடியோவில்.